Siragadikka Aasai serial அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். மீனா வந்து வித்யா கிட்ட கேட்குறாங்க, கிறிஷோட அம்மா நம்பர் வேணும், என் புருஷனை வந்து அவங்க ரவுடி அப்படி இப்படி நினச்சிட்டு இருக்காங்க, அப்படி இல்லைன்றதை நான் புரிய வைக்கணும், அப்போ தான் கிறிஷை எங்களால் பார்க்க முடியும், அதனால தான் கேட்குறேன்னு சொல்கிறாங்க. மகேஷ் கிட்ட கேட்டு நான் நம்பர் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு வித்யாவும் அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. இப்போ நம்ம ரோகிணி மகேஷோட வீட்டுக்கு நம்ம வித்யா வராங்க. கல்யாணம் வச்சிருக்க கோவிலில் தாண்டின்னு சொல்லிட்டு இன்விடேஷன் கொடுக்குறாங்க. என்னடி இன்விடேஷன் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறேன், ஏன் வீட்டில் தான் தரமாட்டியா, ஏண்டி நம்மெல்லாம் ஒன்றுக்குள்ளே ஒன்று, நம்ம வந்து இன்விடேஷன் கொடுக்கறதுல என்ன இருக்கு, உன் வீடை தேடி எடுத்துட்டு வந்து கொடுத்துருப்பேன்னா, ஆனால் உன்னுடைய மாமியார் ஆயிரத்தி எட்டு கேள்வி கேட்பாங்க, அதுக்கு ஆயிரத்தி எட்டு போய் சொல்லணும் எதுக்குன்னு சொல்லிட்டு வித்யா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆமா இந்த விஷயத்த பேசுறதுக்காக தான் நீ என்ன வர சொன்னியான்னு சொல்லி கேட்குறாங்க. அது இல்லடி, இன்னைக்கு கோவில்ல மீனாவை பார்த்த முருகன் ஆசைப்பட்டாரு முதல் பத்திரிக்கை அவங்களுக்கு வைக்கணும்னு சொல்லிட்டு அதனால தான்றாங்க. பத்தியா நான் தான் உன்னுடைய உயிர் தோழி, ஆனா எனக்கு வைக்காம யாருக்கும் வைக்கிறேன்னு சொல்லி அங்க ஒரு பக்கம் பிரச்சனை பண்ணிட்டு இருக்க. சரி வந்த விஷயத்த சொல்லுன்னு சொல்லி சொன்னதும், இங்க பாருங்க தயவு செஞ்சு இதுக்கு மேலேயே வந்து நீங்க உண்மையை மறைக்காம இருக்கிறது தான் நல்லது. வித்யா வந்து எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. மீனா வந்து நம்பர் கேட்டது எல்லாமே இதை கேட்ட உடனே வந்து இங்க பாரு வித்யா, அதுக்கு நீ தான் ஏதாவது ஏற்பாடு பண்ணணும், துபாயில இருக்கவங்க யார்கிட்டயாவது பேசுற மாதிரி நீ ஏதாச்சும் பண்ணுன்னு சொல்றாங்க. இங்க பாரு என்னாலலாம் திரும்ப திரும்ப போய் சொல்லிட்டே இருக்க முடியாது, மீனா எப்படிப்பட்டவங்க தெரியுமா, அவங்க கிட்டால என்னால எதுவும் சொல்ல முடியாது, வேணும்னா ஒரே ஒரு போய் மகேஷ் கிட்ட நம்பர் கேட்டேன் அவ கொடுக்கலன்ற விஷயத்த மட்டும் தான் நான் சொல்லுவேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து வித்யா கிளம்பி போனதும் மகேஷ் வந்து சொல்றாங்க ரோகிணி கிட்ட, இனி வித்யாவை நம்பி எந்த பிரயோஜனமும் கிடையாது, உன்னை மாட்டி விடவும் அவ வந்து கண்டிப்பா வந்து தயங்க மாட்டான், ஆமா இதுக்கு ஏதாவது ஒரு வழி நான் பண்றேன்னு சொல்லிட்டு ரோகிணி வந்து முடிவு பண்றாங்க. அடுத்ததான் நம்ம மனோஜ் ரோகிணி கிட்ட வந்து எனக்கு தெரிஞ்ச கிளைண்ட் வந்து பூ டெக்கரேட் பண்றதுக்கு மண்டபத்தை டெக்கரேட் பண்றதுக்கு ஆளுங்க வேணும்னு சொல்லிட்டு கேட்டாங்கன்னு சொல்றாங்க. இதை கேட்ட உடனே நான் வந்து மீனாவோட பேரை சொல்லலாம் தான் யோசிச்சேன், ஆனா உன்கிட்ட கேட்டுட்டு எது ஒண்ணு சொல்லலாம்னு சொல்றாங்க. வேண்டாம், நீ என்னது நல்லது பண்ணாலும் அவங்க வந்து உன்னை பத்தி ஏதாவது யோசிக்கிறாங்களா, அப்படி இருங்க உங்ககிட்ட நீ எதுக்காக மனோஜ் வந்து நல்லது பண்ணணும் விடுன்னு சொல்லிட்டு இப்ப நேரா ரோகிணி வந்து சிந்தாமணி கிட்ட போறாங்க. உங்களுக்கு பெரிய ஆர்டர் நான் வாங்கி தரேன், ஆனா எனக்காக நீங்க ஒரு ஃபேவர் செய்யணும்னு சொல்றாங்க. என்ன இது அதிசயமா இருக்கு, அப்படி என்ன ஃபேவர் செய்யணும்? மீனாவுடைய அம்மா கோவில் வாசல்ல பூக்கடை வச்சிட்டு இருக்காங்க. ஆமா அதுதான் அவங்க தான் அவங்களுடைய தொழிலேன்னு சொல்லிட்டு இருக்காங்க, அந்த தொழிலை தான் இல்லாம ஆக்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்ன சொல்றீங்க, அவங்க கடை அங்க இருக்கக்கூடாது, அதுக்கு என்ன பண்ணணுமோ அதை நீங்க பண்ணினுங்கன்னா கண்டிப்பா இந்த ஆர்டர் மட்டும் இல்லை, எனக்கு தெரிஞ்ச பெரிய பெரிய கிளைண்ட் எல்லாம் இருக்காங்க, அவங்களோட ஆர்டரும் நான் உங்களுக்கே வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே உடனே சிந்தாமணி யோசிக்கிறாங்க. சிந்தாமணி ரோகிணி சேர்ந்து என்ன செய்ய போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.